தொழ.
தொழ.
சேனியன் வாழ்த்த.
வாழ்த்த.
தட்டான் புறப்பட்டான் இது வேடிக்கையே.
ஆமாங்க. ஆமா, எவ்வளவு வாங்குறீங்க இப்ப?
எதுக்குப்பா?
இப்ப தட்டான் புறப்பட்டேன்னா எவ்வளவு வாங்குறீங்க?
ஆ. என்ன துவைக்கிறதுக்கு?
இந்த வெள்ளிலாம் புதுசா பாலிஷ் பண்ணி தருவாங்களா அதுல?
ஓ.
எவ்வளவு ரூபாய் கிடைக்கும்?
ஆ, ஆ.
அதுக்கு மழுவும்.
முப்பான் மழுவும். முராரி நூறு சக்கரமும்.
சக்கரமும்.
பார்ப்பான் கதையும் பறிபோச்சோ.
பறிபோச்சோ.
இதை கேட்பார் யார்?
யார்?
வலிமிகத்தோ திறமிகத்தோ.
ஆஹா.
காரணத்தை ஐயையோ.
ஐயையோ.
சின்ன எலி இழுத்து கொண்டு போவதை என் செய்வேன்?
அதான் நீங்க சொல்ற ஒண்ணும் புரியல.
இதுவும் தெரியலையா?
தெரியல.
ஆ.
ஆமாங்க.
வாணியன் பாட.
பாட.
வண்ணம் சுமக்க.
சுமக்க.
வாணி கலைவாணியினுடைய பிள்ளையா இருக்க முடியாது.
ஆமாங்க.
இந்த கைலாயத்திலே நாரதன் பாட.
ஆ. நாரதன் பாட.
வாணியன் பாட.
பாட.
வண்ணம் சுமக்க.
வண்ணம் சுமக்க.
வண்ணம் நல்லபடியான வெண்மையாக ரிஷபாகனம்.
ஆஹா.
இந்த பரமக்கடவுளை சுமந்து செல்ல.
சுமந்து செல்ல.
சேனியன் போற்ற இருக்கும்படியான தாரகா ரிஷி வனங்கள்.
ஆ. ஆ. ஆமாங்க.
ரிஷிகள் எல்லாம் அரகரா
ஆ. ஆமாங்க.
என்னை போற்ற.
போற்ற.
கடல் பள்ளி முன்தொழ.
கடல் பள்ளி முன் தொழ.
கடல் அந்த பெரிய பள்ளி ஏதுன்று.
ஆமாங்க.
இருப்பார் கடலிலே.
ஆ.
சர்ப்ப சயனத்தின் மீது உறையும்படியான நாராயணன் ஒரு பகுதியிலே என்னை போற்ற.
ஆஹா. ஆமா. போற்றேன்.
ஏன்?
ஆஹா.
இதையெல்லாம் தட்டான் புறப்பட்டான் இது வேடிக்கை.
வேடிக்கையே.
என்ன தட்டான்?
ஆ.
யாரு எதை கேட்டாலும் தட்டாமல் கொடுக்க முடியாது.
ஆஹா. ஆ.
இந்த பரம கடவுள் புறப்பட்டு வருகின்றேன் என்றால்,
பரம கடவுள் என்றால். ஆஹா.
புறப்பட்டு வருகின்றேன் என்றால், என் கைலாயத்திலே பரம கடவுள் எப்பொழுது வருவார்?
என்றால் ஆ. வருவார்.
வருவார் என்று இவர் மூவருக்கும் பரமநாதன் முனிசுரர்கள் காரணம் அதியாமே.
எதிர்பார்த்து.
மேவு வெள்ளை வேடையுள்ளார்கள். விளங்கிடும் சக்தி கிடைக்காமல். காவிய சடை முடி பிரகாசன். காவிய சடை முடி பிரகாசன். கங்கு சிறகினில் கங்கை உல்லாசன். அப்பா, ஆக்கல் அழித்தல் படைத்தல் பிரம்மா விஷ்ணு ருத்திரன் மூன்று கர்த்தாக்களிலே முதல் தெய்வமாயிருக்க முடியாது இந்த பரம கடவுள் வருகின்றார் என்றால் 33 கோடி தேவர்கள் எதிர்பார்த்த வண்ணமா இருப்பாங்க.
சுவாமி. படைத்தல். ருத்திரன். ஆஹா. இருக்கும்படியான ஆஹா. என்றால் ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது, இந்த பரம கடவுள் யார் எதை கேட்டாலும் சரி, தடை இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஆளு.
அல்லாது ஆ. சரி. தருமடியான ஆளு.
யாரு?
தருமடியான ஆளு.
ஆமா, நான் மனைவி எனக்கு ரெண்டு பேர்ப்பா.
ரெண்டு பொண்டாட்டியா?
ஏன் ரெண்டு பொண்டாட்டியா என்ன அப்படியா?
இல்ல ஒன்ன வச்சுக்கினே சூத்துக்கு சுண்ணாம்பு வாய்க்கு புடவை எடுத்து கொடுக்க முடியல.
ஆமாண்டா, வாயில் தாங்க புடவை போடுவாங்க. ஏய், அது கிடையாது.
ஓ, அல்லாது
மாட்டுக்கோ அந்தங்கை மதுரை வீட்டோ தில்லை நகர் ஆட்டுக்கோனானுக்கு பெண்டாகினால் நீங்கள் யாரும் கேட்டதில்லையோ குட்டி மறிக்கை ஒரு கோட்டானையும் பெற்றெடுத்தால் கட்டுமணி சிற்றிடச்சிக்கார்.
தங்கை தில்லைநகர் பெண்டாகினால் கேட்டதிலேயோ மறிக்கை பெற்றெடுத்தால் எப்படிங்க?
மாட்டுக்கோன் தங்கை ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து மகனாய் தரித்திரானாகி தான் தீங்கு நினைந்த கருப்பை பிறப்பித்த கஞ்சல் மயத்தில் நெடுப்பன நின்ற நெடுமாலே யாமாக அறிவித்து வந்தோம் பரதர்தியாமாகி திருத்தக்க செல்வமும் சேவகமும் நான் பாடி எங்கள் வருத்தம் ஒன்று என்று மகிழ்ந்தேன்.
தங்கை பிறந்து வளர நினைந்த கஞ்சன் வயிற்றினில் நெடுமாற சைலண்ட் யாமாக ஏம்பாடி கோவிந்தா
வடமதுரா பட்டணத்தில் கம்சனுடைய சிறையிலே வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது பிள்ளையாய் அன்று இரவே வசுதேவன் கரை மீது ஏறி ஆயர்பாடியை சார்ந்து நந்தகோபன் அசோதை மனையிலே வளர்ந்து வந்த கிருஷ்ணன் ஆயர் மனையிலே புகுந்து வெண்ணெய் தயிர் பால் இதுகளெல்லாம் திருடி உண்ணது அல்லாது அந்த தாழி உடச்சுவான்.
சிறையிலே ஆமாங்க ஏறி சாந்தில் மனையிலே கிருஷ்ணன் புகுந்து அல்லாது வாமங்க
தாழினா அந்த வெண்ணெய் தயிர் பால் சேகரித்து வைக்கக்கூடிய பாத்திரம், அந்த பையா உடச்சுவான்.
பாத்திரம் உடைக்கவும்
ஆயிரம் குலத்தையா இருக்கும் ஞான யாதவ மாதர்கள் எல்லாம் ஓட்டு ஓட்டமா ஓடி வந்து ஏ யசோதா, உன் இட்லி பிள்ளை பெற்று வச்சிருக்க, உன்னுடைய பிள்ளையா இருக்கும் ஞான கண்ணன் பிள்ளைகளோடு பிள்ளைகளாக வந்து எங்கள் அரண்மனையிலே நாங்கள் உரியிலே வச்சிருந்த வெண்ணெய் தயிர் பால் இதுகளெல்லாம் திருடி உன்னது அல்லாது அந்த தாழியும் உடைச்சிட்டா நாங்க இந்த நாட்டில இருப்பதா இல்லை அய்யாயாகி போவதா அப்படி என்று யசோதை மனையிலே யசோதையம்மன் இடத்திலே யாதவ மாதர்கள் எல்லாம் ஓடி வந்து முறையமிட கண்ணனை கூப்பிட்ட யசோதை, அயே கண்ணா, இந்த மாமி வீட்டுக்கெல்லாம் நேற்று இரவு போனியா அப்படின்னு கேட்கணும்.
ஓடி வந்து யசோதா ஆமாங்க ஆமா வந்து உரம் பால் அல்லாது உடைத்து விட்டு இருப்பதா போவதாம் என்று ஆமாங்க ஓடி வந்து முறையமிடவும் யசோதை கண்ணா போனையா கேட்கும் பொழுது
நான் யாரையுமே பார்க்கல, யார் வீட்டுக்குமே போகல.
போகவில்லை என்று கண்ணன்
அப்பேருக்கு அந்த கண்ணன் நீ இனிமேல் இந்த நாட்டிலே இருப்பது பிரயோஜனம் கிடையாது.
இடை பிள்ளைகளாக சார்ந்து மேய்த்துட்டு வா.
பிள்ளைகளோடு பிள்ளைகளாக காட்டகம் சார்ந்து மாடாடுகளை மேய்க்குவான்னு யசோதையம்மன் கண்ணனுக்கு வேலை செய்தான்.
ஆமாங்க வேலையிடவும்
வேலையிடவும் அந்த மாடாடுகளை மேய்த்து கொண்டு இருக்க முடியாத அந்த கண்ணன், அந்த கண்ணனுக்கு தங்கையா இருக்க முடியாது உமா மகேஸ்வரி.
மேய்த்திருக்கும்படியான கண்ணன் தங்க இருக்கும்படியான மகேஸ்வரி மங்கை.
எனக்கு ஒரு மங்கை, எது
ஓ, கண்ணனுக்கு தங்கை, உனக்கு ஒரு மங்கை.
எனக்கு ஒரு மங்கை.
ஆஹா, அது போலவே
அது போலவே உமா மகேஸ்வரிக்கு பாதி சரீரத்திலே இடம் கொடுத்த இன்னும் ஒரு பொம்பளை உயர உட்காந்துறாங்க பாரு.
இடம் கொடுக்க ஆமாங்க, சிபுக்கு சிபுக்குன்னு கண்ணடிக்குது.
அவங்கதான் இந்த பூமியிலே கீழே விட்டா பூமியை நாசமாக்கிறாங்க.
உண்மைதாங்க.
சரிதானா?
ஆமாங்க.
அதற்காக என் ரெண்டு மனைவிகளையும் உன் பொண்டாட்டி களை கொத்துறதுக்கு விடுவேன், நட நடுறதுக்கு விடுவேன், இன்னும் போய் கூட விடுவேன்.
மனைவிகளையும் விடுவேன், ஆமாங்க.
ஆனா என் மனைவி நான் கீழே விட்டதே கிடையாது.
கீழே இறங்குறது கிடையாது.
ஏன்? ஒரு மனைவிக்கு பாதி சரீரம் பாதி உரிமை கொடுத்திருக்கு.
பாதி உரிமை கொடுத்திருக்கோம். ஒரு மனைவியை தலையை தூக்கி வச்சிருக்க.
ஒரு மனைவியை சிரசிலே வைத்திருக்கின்றேன். இவன் தான் கங்கா பவானி.
கங்காதேவி.
என்னை பார்த்து தான் வர மாமியார்லாம் வர மருமோல்ல கேக்குறது. இது ஆம்பளை என்ன தூக்கி தலைமையில வச்சு ஆடுறான், பெத்தவனை மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றது.
ஆமாங்க. ஆடுறா, மறந்துட்டாங்க சொல்வது.
ஏன் நான் என்ன பார்த்தான். அது போலவே இரண்டு மனைவிகள் இருந்தோம், இரண்டு பிள்ளைகள் கூட இருக்கு.
அது போலவே இருந்து ரெண்டு பிள்ளைக்கு.
ஆமாப்பா, அதுதான்.
எப்படிங்க?